சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போர் நிறுத்தம் இருந்த போதிலும் நாற்பத்தி ஏழாயிரத்தை கடந்த காசா மக்களின் பலி எண்ணிக்கை, காசாவை அடுத்து வேறொரு பகுதிக்கு குறிவைத்துள்ள Israel தப்பியோடும் மக்கள், லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உறுதியளித்த Israel ராணுவ வீரர்களை தக்க வைக்க திட்டம், பயங்கரவாதிகள் என்ற அமெரிக்காவின் அறிவிப்பை கண்டித்த ஹவுதிகள், ஈரான் மீதான Israel இன் தாக்குதலை ஆதரிக்க வேண்டிய அவசியமில்லை ட்ரம்ப், ஒரே நாளில் வாய்ப்பில்லை உக்ரைன் விவகாரத்தில் ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான Israel இன் போரில் இறந்தவர்களது எண்ணிக்கை சுமார் நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூறை எட்டியுள்ளது. போர் நிறுத்தம் இருந்த போதிலும் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஏனெனில் இடிபாடுகளுக்கு அடியில் தினமும் புதிய உடல்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் மருத்துவமனைகளில் நூற்றி அறுபத்தி இரண்டு உடல்கள் கிடைத்துள்ளதாகவும் அதில் நூற்றி இருபது உடல்கள் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து மீட்கப்பட்டவை என்றும் கூறியது. தனது பதிவுகளை புதுப்பிக்க உதவுவதற்காக இறந்த அல்லது காணாமல் போனவர்கள் பற்றிய தகவல்களை சமர்ப்பிக்குமாறு காசான்களுக்கு அமைச்சகம் தனது வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் இன்னும் இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர். பலஸ்தீன ஊடகவியலாளர்கள் காசாவில் உயிர் பிழைத்தவர்கள் தங்கள் உறவினர்களை வெள்ளை போர்வையில் சுற்றப்பட்ட உடல்களுக்குள் கண்டுபிடிக்க முயற்சிப்பதை காட்டும் வீடியோக்களை சமூக ஊடக தளங்களில் பகிர்ந்துள்ளன. காசாவை அடுத்து தற்போது மேற்கு கரை நகரத்தை குறிவைத்து Israel தாக்குதலை நடத்தி வருகிறது. மேற்கு கரை நகரத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் மூன்றாவது நாளை எட்டியுள்ள நிலையில் நூற்றுக்கணக்கான மக்கள் ஜெனின் அகதிகள் முகாம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து வெளியேறியுள்ளனர். பெரும்பாலானவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக அறுபத்தி ஐந்து வயது முதியவர் ஒருவர் கவலை தெரிவித்துள்ளார். அவர்கள் கொண்டு வந்த பன்னிரண்டு பெரிய புல்டோசர்களை நான் என் கண்களால் பார்த்தேன். அவர்கள் ஒரு முழு நகரத்தையும் அழிக்க முடிவெடுத்துள்ளார்கள் என்பதால் அவ்வாறு செய்திருக்கலாம் என்றார். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த சில நாட்களுக்கு பிறகு மேற்கு கரையில் தொடங்கிய சமீபத்திய நடவடிக்கைகளுக்கு இரும்புச்சுவர் என்ற குறியீட்டு பெயரில் இஸ்ரேலிய அதிகாரிகள் பெயரிட்டுள்ளனர். ஜெனினில் அமைந்துள்ள அகதிகள் முகாமில் பலஸ்தீன போராளிகளை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தி வருவதாகவே கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கை போராளிகள் மீண்டும் ஒன்று கூடுவதையும் இஸ்ரேலிய பொதுமக்களை தாக்குவதையும் தடுக்கும் நோக்கம் கொண்டது என குறிப்பிட்டுள்ளனர். ஜெனின் ஆளுநர் கமால் அபு அல் டப் தெரிவிக்கையில், முகாமில் வசித்து வந்த நூற்றுக்கணக்கான மக்கள் முகாமை காலி செய்ய இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவிட்டதை தொடர்ந்து வெளியேற தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய படைகள் அகதிகள் முகாமில் சோதனையிட்டதை தொடர்ந்து இரண்டாயிரம் பேர் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக இஸ்ரேலிய வானொலி தகவல் வெளியிட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஜெனின் மீதான தாக்குதல் சிறிது காலம் தொடரும் என்று ராணுவ வட்டாரங்கள் சுட்டிக்காட்டியதையும் மேற்கோள் காட்டியுள்ளது. இதனிடையே மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய படைகள் தங்கள் பிடியை மேலும் இறுக்கி ஜெரிகோவிலிருந்து ரமல்லா வரையிலான பெரிய நகரங்களுக்கு வெளியே கூடுதல் சோதனை சாவடிகளை அமைத்துள்ளதாக செய்தி நிறுவனம் வஃபா தெரிவித்துள்ளது. மேலும் ஜெனின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் நாற்பது பேர் காயமடைந்துள்ளனர். இதில் ட்ரோன்கள், விமானங்கள் மற்றும் பிற கனரக ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவே கூறப்படுகிறது. முகாமுக்கு அருகிலுள்ள பொது மருத்துவமனையின் பல மருத்துவர்கள் துப்பாக்கி சுடும் வீரர்களால் குறிவைக்கப்பட்டதை அடுத்து காயமடைந்ததாக கூறினர். இந்த நிலையில் நகரின் மைய பகுதியில் உள்ள அகதிகள் முகாமில் இருந்து தப்பிச் சென்ற கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது பேருக்கு அதன் ஆம்புலன்ஸ்கள் உதவியதாக பலஸ்தீனிய செம்பிறை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் Israel வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் லெபனானுக்கான ஐநா தூதரிடம் Israel தனது பாதுகாப்பு பராமரிக்கப்படும் வரை ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிலைநிறுத்த உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். லெபனானுக்கான ஐநா சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜி நைன் ஹெனிஸை சந்தித்த பிறகு Israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த உறுதி பூண்டுள்ளது. ஆனால் அதன் பாதுகாப்பில் சமரசம் செய்யாது என்பதை நான் வலியுறுத்தினேன் என்று சார் கூறியதாக டைம்ஸ் ஆஃப் Israel தெரிவித்துள்ளது. ஈரானிய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுபட்டு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க லெபனானுக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நவம்பர் மாதம் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி இஸ்ரேலிய ராணுவம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் தெற்கு லெபனானில் இருந்து முழுமையாக வெளியேற திட்டமிட்டுள்ளது. லிட்டானி ஆற்றின் வடக்கே ஹிஸ்புல்லா பின்வாங்குவதால் சர்வதேச அமைதி காக்கும் படையினருடன் லெபனான் ராணுவம் அப்பகுதியில் நிலைநிறுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை தெற்கு லெபனானின் சில பகுதிகளை ஆக்கிரமிப்பின் கீழ் வைத்திருப்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் Israel இல் இடம்பெற்றுள்ளன. நெதன்யாகு அரசாங்கம் நாட்டில் ஐந்து ராணுவ புறக்காவல் நிலையங்களை பராமரிக்க ட்ரம்பிடம் இருந்து பச்சை விளக்கு கோருவதாகவும் கூறப்படுகிறது. நவம்பர் மாதம் ஹிஸ்புல்லா மற்றும் Israel இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி அனைத்து இஸ்ரேலிய படைகளும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் லெபனானில் இருந்து வெளியேற வேண்டும். உடன்படிக்கையை மீறி லெபனானில் தினமும் Israel தாக்குதல் நடத்திய போதிலும் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து இஸ்ரேலிய தளத்திற்கு எதிராக ஹிஸ்புல்லா ஒரே ஒரு எச்சரிக்கை ராணுவ நடவடிக்கையை மட்டுமே தொடங்கியுள்ளது. ராஜதந்திர வழிகள் மூலம் இஸ்ரேலிய மீறல்களை தீர்க்க லெபனான் அரசாங்கத்திற்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதாக குழுவின் தலைவர் கூறியுள்ளார். இருப்பினும் இஸ்ரேலிய வீரர்கள் நாட்டை விட்டு வெளியேறாவிட்டால் திங்கட்கிழமை வேறு ஒரு நாளாக இருக்கும் என்று ஹிஸ்புல்லா அரசியல் பணியக உறுப்பினர் கலேப் அபு ஜீனாப் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் புதன்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக ஏமன் ஹவுதிகளை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தார். ஏமன் குழுவை பயங்கரவாத அமைப்பு என்று முத்திரை குத்துவதற்கான அமெரிக்க முடிவை ஏமனின் ஹவுதிகள் கண்டித்துள்ளனர். இது ஏமன் எதிர்ப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் தவறான முயற்சி என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். காசாவுக்கான ஏமனின் ஆதரவின் மீதான தாக்குதலாக கருதப்படும் இந்த பெயர் பலஸ்தீனிய முஜாஹிதீன் இயக்கம் உட்பட நட்பு குழுக்களிடமிருந்து கண்டனத்தை தூண்டியுள்ளது. ஹவுதிகளின் செய்தித்துறையின் துணைத் தலைவர் நஸ்ர் அல் தின் அமர் அமெரிக்க முடிவை பயனற்றது என்று நிராகரித்தார். இது கடலில் எதிர்ப்பு குழுவை எதிர்கொள்ள முடியாத அமெரிக்காவின் தோல்வியுற்ற முயற்சி என்று விவரித்துள்ளார். அமெரிக்க நட்பு நாடுகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய அபாயங்களை ஏற்படுத்தியிருக்கும் மற்றும் ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று முத்திரை குத்தப்படுவதை விட அது மிகவும் ஆத்திரமூட்டும் வகையில் இருந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நடவடிக்கைகள் காசாவுடனான ஒற்றுமைக்காக ஏமன் குடிமக்களை குறிவைப்பதாகவும் ஏமனின் தற்போதைய போராட்டத்திற்கு ஒரு மரியாதையாகவும் சான்றாகவும் கருதப்படுகிறது என்றும் அவர் வலியுறுத்தினார். ஹவுதிகளுக்கு அமெரிக்காவில் முதலீடுகள், நிதி கணக்குகள் அல்லது வணிக உறவுகள் இல்லை என்றும் அதன் உறுப்பினர்கள் அந்த நாட்டுக்கு செல்வதும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பலஸ்தீனிய முஜாஹிதீன் இயக்கம் அமெரிக்காவின் முடிவை ஏமன் மக்களை அவமதிப்பதாக கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டது. காசாவில் Israel இன் குற்றங்களை அமெரிக்கா செயல்படுத்துகிறது என்றும் குற்றம் சாட்டியது. முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் Israel ஆல் நடத்தப்பட்ட இன சுத்திகரிப்பு மற்றும் இனப்படுகொலைக்கு அமெரிக்காவின் உடந்தையை இந்த முடிவு நிரூபிப்பதாக குழு வலியுறுத்தியது. இந்த முடிவு அன்சாருல்லாவுக்கு மரியாதைக்குரிய ஒரு அடையாளமாகும், அவர்கள் சரியான பாதையில் செல்கிறார்கள் என்பதை நிரூபிக்கிறது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாய் ஏமனின் அன்சருல்லா இயக்கத்தை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்க்கும் அமெரிக்காவின் முடிவை கண்டித்துள்ளார். இந்த நடவடிக்கை நியாயமற்றது, அடிப்படையற்றது மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்று அவர் விவரித்தார். வியாழன் அன்று ஏமன் மக்களையும் ஹவுதி குழுவையும் பயங்கரவாதிகளாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்ததையும் பகாய் கண்டனம் செய்தார். இது ஏமனுக்கு எதிரான மனிதாபிமானமற்ற தடைகளை நியாயப்படுத்துவதாக கருதினார். ஏறக்குறைய நாற்பத்தி ஏழாயிரம் பலஸ்தீனியர்களை கொன்ற காசா போரில் பாதுகாப்பற்ற பலஸ்தீன தேசத்தை ஏமன் தேசம் ஆதரித்ததை அடுத்து அமெரிக்க நடவடிக்கை வந்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பாதிக்கப்பட்ட பலஸ்தீனியர்களுடன் ஏமன் மக்களின் ஒற்றுமையை அவர் உயர்த்தி காட்டியதோடு அமெரிக்காவின் இத்தகைய ஒருதலைபட்ச நடவடிக்கைகள் சட்டத்தின் ஆட்சியை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் விமர்சித்தார். மறுபுறம் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்காமல் இருக்க ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும் என்று தான் நம்புவதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வியாழக்கிழமை அறிவித்துள்ளார். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை Israel தாக்குவதை நீங்கள் ஆதரிப்பீர்களா என்று ஓவல் அலுவலகத்தில் நிருபர் ஒருவர் கேட்டதற்கு, வெளிப்படையாக நான் அந்த கேள்விக்கு பதிலளிக்கப் போவதில்லை, ஆனால் நிலைமை இன்னும் மேலே செல்லாமல் வேலை செய்ய முடிந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ஈரான் ஒரு ஒப்பந்தம் செய்யும் என்று நம்புகிறேன். அவர்கள் ஒப்பந்தம் செய்யாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஈரான் ஆவணம் குறித்து விவாதிக்க வரும் நாட்களில் பல்வேறு மிக உயர்மட்ட நபர்களை சந்திக்கப் போவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் நீண்டகாலமாக வெளிநாட்டு போர்களை எதிர்த்துள்ளார். ஆனால் ஈரான் மீது கடுமையான போக்கை கடைபிடித்தார். தனது முதல் பதவிக்காலத்தில் அதன் எண்ணெய் ஏற்றுமதிகள் மீதான தடைகளை அதிகப்படுத்தினார் மற்றும் ஈரானின் சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் மீதான சர்வதேச ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறினார். ஈரான் அணு ஆயுதம் வைத்திருப்பதை அனுமதிக்க முடியாது என்று ட்ரம்ப் முன்பு கூறியிருந்தாலும் வாஷிங்டன் ஆட்சி மாற்றத்தை தொடரக்கூடாது என்றும் கூறினார். Israel இன் சேனல் பன்னிரண்டின் நிருபர் ட்ரம்ப் நிர்வாக அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ட்ரம்ப் இஸ்ரேலிய வேலை நிறுத்த யோசனையை எதிர்க்கிறார் மற்றும் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதில் நம்பிக்கை கொண்டுள்ளார். ஈரான் மீதான தாக்குதலின் யோசனையால் ஜனாதிபதி பீதி அடைந்துள்ளார் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்ப் ஈரான் அணு ஆயுதத்தை பெறுவதை தடுக்கும் ஒரு மிக கட்டுப்பாடான ஒப்பந்தத்தை அடையவே விரும்புவார். மேலும் ஈரானுடன் ஒரு புரிதலை அடைய முடியும் என்றும் நம்புகிறார். அதே நேரம் ஈரானியர்கள் அவரது தலைமையின் கீழ் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைப்பார்கள் என்றும் ட்ரம்ப் நம்புகிறார். இறுதியாக உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை விரைவில் சந்திக்க விரும்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தேர்தல் பரப்புரையின் போது டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை உக்ரைன் போர் தொடர்பில் தமது கருத்தை பதிவு செய்து வந்தார். ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வந்ததன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் போரினை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்றும் ட்ரம்ப் வெளிப்படையாக பேசியிருந்தார். ஆனால் அவரது ஆலோசகர்கள் தற்போது போர் முடிவுக்கு கொண்டுவர பல மாதங்கள் ஆகும் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த நிலையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக விரைவில் ஜனாதிபதி புடினை சந்திக்க விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். அது பொருளாதாரம் சார்ந்தது அல்ல, மில்லியன் கணக்கான உயிர்கள் வீணடிக்கப்படுவதை பற்றிய கவலை என்று அவர் தெரிவித்துள்ளார். இது ஒரு படுகொலை, நாம் உண்மையில் அந்த போரை நிறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமக்கு கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் புடினும் தம்மை சந்திக்க விரும்புகிறார், மிக விரைவில் இது நடக்கும் என்று உறுதியளித்துள்ளார். இது மட்டுமின்றி போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் செய்ய தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தன்னிடம் கூறியதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் உக்ரைன் விவகாரத்தில் ஒரு தீர்வை எட்டவில்லை என்றால் ரஷ்யா மீது அதிக அளவிலான தடைகள் மற்றும் அங்கிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகளை விதிக்கப் போவதாகவும் ட்ரம்ப் அச்சுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.